ஒவ்வொரு செய்ய வேண்டிய துவாக்களுக்கு குரானின் மனிதர்கள் நிறைய துவாக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு துவாவை ஓதுவதை மாற்றம் பலமாக்கி எனக்கு ஒரு ஓர் இயற்கிய வேண்டும் அதிலும் கொண்டி அதிலையும் ரொம்ப அவசியமாக பதினேழு தடவைகள் ஓத வேண்டும் பலதான தொழில்களை மாற்றம் சதி யாருந்தான் எங்களுக்கு சரியான நேரான பாதையை எங்களை நீ அதிலே அமைத்தருவாயா என்ன உலகத்தில் நேரான பாதைங்கிறது இஸ்லாம் அந்த இஸ்லாமிய பாதை அந்த நேரான பாதையில் இருந்தோம்னு சொன்னால் துன்யாவிலும் புகழ் ஆகிரத்திலும் வெற்றி துன்யாவிலும் கண்ணியம் ஆகிரத்திலும் கண்ணியம் அது அல்லாத வேற நமக்கு சரின்னு தெரியக்கூடிய மனோகிச்சையின் அடிப்படையில் அற்பமான ஆசைகளின் அடிப்படையில் வேறு வேறு வழிகளிலே செல்லும் பொழுது நிச்சயமாக அது இழிவையும் கேவலத்தையும் அது நஷ்டத்தையும் தான் தரும் என்பதில் சந்தேகம் இஸ்லாம் என்பது அல்லாஹத்தாரா எல்லாம் இணைந்து தான் ஆக்கிரத்திருக்குது அறிவியலின் உச்சமும் இஸ்லாம் தான் ஆன்மீகத்தின் உச்சமும் இஸ்லாம் தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்தையும் எடுத்து பார்த்தார் இன்னைக்கு உலகத்தில் என்னென்ன நவீனங்கள் இருக்கிறதோ நவீனங்கிற காரணத்தினால பழமையான மார்க்கம் இஸ்லாம் அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை சொல்லலை அதில் கவனம் செலுத்தலைங்கிறது இல்லை சொன்னால் வாகனிப்பதற்காக உங்களுக்கு ஒரு செயல ஒரு நிழால ஒரு அமீர குதிரை இதுவோல் இது இதுவோருடைகள் எல்லாம் வாகனத்திற்காக ஆக்கியிருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லிட்டு ஓ எசுலுக்கு மாலா நீங்கள் அறியாத பல்வேறு வாகனங்களை உலகத்தில் நல்லா படைப்பான் என்று சொல்லுவோம் நவீன சாதனங்கள் என்று என்னென்ன உண்டோ அது எப்படி அந்த காலத்தில் அவங்களுக்கு செல்ல முடியுது ஃப்ளைட்டு இது பேருந்து இது ரயில் எப்படி செல்ல முடியும் நீங்கள் அறியாத எல்லாவற்றையும் வாகனத்திற்காக நல்லா படைப்பான் என்றெல்லாம் அந்த அறிவியலுடைய அடிப்படை எல்லாவற்றையும் சொல்லி உலகம் உருண்டை என்று இன்று உலகம் கண்டுபிடித்திருக்கிறது தட்டையா உருண்டையா விவாதங்கள் நடந்து யாரெல்லாம் அதில் என்று ஆனால் அல்லாஹு தாலா அறிவியலின் அடிப்படை கூட இல்லாத அந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தை நோக்கமாக கொண்ட போகான் அல்லா சொன்னான் எக்கீரு நகால் இரவின் மீது பகலையும் பகல் மீது இரவையும் நாம் விட்டோம் கத்துவீர் என்று சொன்னால் அறிவியலை இதாரத்து செய்ய செய்ய சொல்வான் ஒரு பொருளின் மீது பொருளை சுருட்டுவது அப்படியானால் இரவை பகலிலும் பகலை இரவிலும் நாம் சுருட்டி அமைத்து விட்டோம் உலகம் உருண்டை என்பதை அன்றைய காலகட்டத்திலே அல்லாத்தாரா அந்த ஆயத்தின் வழியாக நமக்கு தெளிவுபடுத்த காரியமாக இருந்தாலும் மார்க்கம் செய்வதெல்லாம் அதுதான் அறிவின் உச்சமும் அதுதான் ஆன்மீகத்தினுடைய உயர்வு ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமாதி வந்தார் சொல்ல ஒரு கனவு கண்டேன் அந்த கனவுல என்னுடைய விரல்களில் ஒரு விரலில் இருந்து தேன் வடிகிறது இன்னொரு வடிகில இன்னொரு கையிலிருந்து நெய் வடிகிறது நான் ரெண்டையும் மாறி மாறி சூப்பிகிட்டு இருக்கிறேன்னு சொன்னது ஒரு கையில வந்து ஒரு விரல்ல வந்து தேன் அதை நான் செப்பி கொண்டிருக்கிறேன் இன்னொரு விரலையில் நான் நெய்யை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் நெய் வருதல்ல சொல்லாதல்ல யாரும் சொல்லாத நினைத்து பார்க்காத ஒரு விளக்கத்தை சூழ்நிலை சொன்னாங்க அப்படியானா நீங்கள் குரானை ஓதிக் கொண்டிருக்கிறீர்கள் தௌராத்தை ஓதிக் கொண்டிருக்கிறீர்கள் குரானை ஓதறிங்க தௌராத்தையும் ஓதறிங்க என்ன அதனுடைய விளக்கு என்னன்னு சொல்லி அதிக செய்யல விரிவுரை செய்யக்கூடிய பெருமக்கள் சொல்வார்கள் உதாரணைய ரசூல் அவர்கள் குரானை தேனு கோப்பிட்டு சொல்லியிருக்கிறார் தௌராத்தை நெய் கோப்பிட்டு சொல்லியிருக்கிறார் நெய் என்பது குறிப்பிட்டு குறிப்பிட்ட காலத்தில் கேட்டுவிடும் ஆனால் தேன் என்பது குரான் ரெண்டு தான் அந்த சிபான் சொல்லியிருக்கலாம் ஒன்று குரானை சிபா என்று சொன்னால் இன்னொன்று தேனை அந்த சுத்தமான தேனாக இருந்தால் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிப்பதற்கு அதை விட ஒரு சிறந்த பானம் என்பதே கிடையாது எந்த காலத்திலும் கெட்டு போகாது சுத்தமான தேனாய் இருந்தால் எந்த காலத்திலும் கெட்டு போகாது தேனை பொறுத்த வரையிலே உடலுக்கு வலிமை ஊட்டக்கூடிய ஒரு சிறந்த பானம் நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்ட ஒரு பானம் போல் மனிதனுக்கு நோயை நோயினுடைய தடுக்கக்கூடிய வலிமையை தரக்கூடிய நோய் எதிர்ப்புங்கிறது மாத்திரமல்ல உடலின் வலிமையை தரக்கூடிய மிக ஒரு சிறந்த ஒரு பானமாக அல்லா தாரா தேனை ஆகி இந்த தேனி வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தேனை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை நமக்கு அறிவியல் இன்னைக்கு சொல்லும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது அவ்வளவு நிலையிலே கொண்டு வந்த அந்த தேன் அல்லாஹா அதை ஒரு சிமாவாக அதை ஒரு நோய் நிவாரணியாக சிறந்த பானமாக மனிதனுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய பானமா தேன் கொஞ்சம் தண்ணீர்ல கலந்து குடிக்கும் பொழுது அதை ஒரு உற்சாகம் கடந்த ஒரு பானமாக அல்லாஹுத்தாரா ஆக்கி வைக்கிறார் செல்லி செல்லம் குரானை தேனுக்கு ஒப்பிட்டு எந்த காலத்திலும் அது கெட்டு போகாதது போல் மனிதனுக்கு எல்லா காலத்திலும் பயனளிப்பதை போல் குரான் சரி எல்லா காலத்திலும் பயனளி ஆனால் தௌராத்துங்கிறதுக்கு அதுவும் சிறந்தது தான் மனமானது தான் நல்லது தான் ஆனால் குறிப்பிட்ட காலத்தோடு கெட்டு போயிரு அது மாதிரி தௌராத் என்பது முசாலி இஸ்லாமுக்கு வழங்கப்பட்டது என்னுடைய சரிய தூலகத்தில் வந்துவிட்டால் அதுபோல் தௌராத் வேற அவங்களும் என்று அந்தாமணி விளக்கமாக ஒரு கையில் அவங்களுக்கு சொல்லுபடி சலாம் இடத்துல சொன்னாங்க நீங்க வந்து ஓதுறீங்க ஓதுராத்தையும் ஓதுறீங்க என்று அவர்களுக்கு சுட்டிக்காட்டி அல்லாமொடி ரசூல் அவர்கள் இந்த அறிவியல் ரீதியான ஒரு உதாரணத்தை சொன்னார்கள் என்று சொல்வார் அதனால மாற்றத்தை பொறுத்தவரைகளே ும்டத்தில் நம்ம நமக்கு அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அசல் நேரான பாதை சத்தியான பாதை இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய பாதை அதுதான் உலகத்தில் வெற்றிகையும் ஆசிரத்தின் நிலையான மேன்மையை தரும் அது அல்லாத அந்த பாதை இந்த பாதை இவங்க சொன்னது என்றெல்லாம் செல்லும் பொழுது நிச்சயமா மனிதன் சரி விடுவான் சந்தேகமே இல்லை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்த ஒன்றாக இஸ்லாம் அமைந்திருக்கிறேன் சில காரியங்கள்ல எனக்கு விளங்கல விளங்குறதும் ஒரு அறிவு தான் அதையும் மாற்றம் தருகிறது சில காரியங்கள்ல இது எனக்கு விளங்கல்ல இதனுடைய அறிவுக்கு அறிவுக்குமா தெரியல்ல என்று விளங்குவது கூட ஒரு அறிவுறுத்தல் வரலாறு சொல்லி தருகிறானே முழு சட்ச வருஷங்கள் தூங்க வரலாறு இஸ்லாம் இஸ்லாம் சந்திப்பில் வரலாறு இது வந்தா என்னன்னா அறிவு கொண்டு மட்டுமே என்ன ஆகுங்கிறது அல்ல சில விஷயங்கள் என்னுடைய அறிவையும் தாண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது என்பதை விளங்குவது ஒரு அறிவு நன்மையானவர்களை அல்லாஹுத்தாரா நன்மையின் சேர்க்கையாக இஸ்லாம் என்ற பெயரில் அல்லா தந்திருக்கக்கூடிய மார்க்கத்தை முஹப்பத்தோடும் கண்ணியத்தோடும் அதை முழுமையாக பின்பற்றி மாடக்கூடிய உயர்ந்த ரசீவை அல்லாருமே எல்லோருக்கும் தந்திருமீன் மார்க்கத்தினுடைய கண்ணியத்தை புரிவதற்கு அல்லா ரசீவைக்கிற ஒரு